உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
திரைத்துறையைப் போலவே அரசியலிலும் வெற்றி பெறுவேன் என்று வேட்புமனு தாக்கல் செய்த பின் நடிகை Kangana Ranaut நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பாஜக சார்பில் ஹிமாச்சல் பிரதேச மாநிலத்தின் மண்டி மக்களவை தொகுதியில் நடிகை Kangana Ranaut போட்டியிடுகிறார். அவர் செவ்வாய்க்கிழமை தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். அதன்பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், எனது சொந்த மாநிலத்தில் உள்ள இந்த தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கிடைத்தது மிகவும் பெருமைக்குரிய விஷயம். திரைத்துறையில் வெற்றி பெற்றுள்ளதைப் போல அரசியலிலும் வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது. மண்டி தொகுதி மக்கள் என் மீது வைத்துள்ள அன்புதான் என்னை இங்கு அழைத்து வந்தது. இந்த பகுதியை சேர்ந்த பெண்கள் நமது இராணுவம், கல்வி மற்றும் அரசியலில் ஏற்கனவே தடம் பதித்துள்ளனர். தற்பொழுது அந்த பட்டியலில் நானும் இணைந்துள்ளேன் என்று மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். பின்னர் காங்கிரஸ் கட்சி குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், காங்கிரஸ் கட்சியின் தேசவிரோத மனப்பான்மை நாட்டிற்கு சங்கடம் தரும் வகையில் அமைந்துள்ளது என்று சாடியுள்ளார். கங்கனா வேட்புமனு தாக்கல் செய்த பொழுது அவருடன் அவரது தாய் ஆஷா மற்றும் சகோதரி ரங்கோலியும் வந்திருந்தனர். அவருக்கு தொண்ணூறு கோடி ரூபாய் சொத்து இருப்பதாக பிரமாண பத்திரத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.